Thalapathy Vijayோ டாப் ஸ்டார் prashanthோ நெருங்கிய நண்பர்களாகி இருக்கிறாங்க. வெங்கட் பிரபு இயக்கத்துல தளபதி நடிக்கிற the greatest of all time படத்துல டாப் ஸ்டார் prashanthும் vijay கூட சேர்ந்து நடிக்கிறாரு. இவர் மட்டும் கிடையாதுங்க, இந்த படத்துல அஜ்மல், பிரபுதேவா, மோகன், லைலா, ஸ்னேகான்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்கு. ஏஜிஎஸ் நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக இந்த படத்தை தயாரிச்சாங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல டீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப துரிதமாக ஈடுபட்டிருக்கிறாங்க. டாப் ஸ்டார் prashanthும் சரி பிரபுதேவாவும் சரி தனித்தனியாகவே ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம vijay சார் கூட சேர்ந்து இவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு ஈகோவும் இல்லாம ஒன்னா இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. thalapathy vijay கூட prashanth, பிரபுதேவா, அஜ்மல் இருக்கிற மாதிரியான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய விசில் போடு பாட்டும் வந்து நல்லா வைரல் ஆச்சுங்க. குறிப்பா விசில் போடு பாட்டுல நம்ம prashanthுடைய டான்ஸ் எல்லோராலையும் பாராட்டப்பட்டது. கோட் படத்துடைய ஷூட்டிங்கின் போது prashanthுக்கும் தளபதி விஜய்க்கும் நல்லா சிங்க் ஆயிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகியிருக்கிறாங்க. thalapathy vijay கூட ஆரம்பத்துல இருந்து நல்ல நட்போடு தான் வந்து prashanth இருந்து வந்திருக்கிறாரு. இந்த நட்புக்காக thalapathy vijay அவர்கள் prashanthுக்கு வந்து ஒரு விஷயம் செய்ய போறாருங்க. அதுதான் நம்ம prashanth நடிச்சு கூடிய சீக்கிரம் வெளிவர இருக்கிற அந்தாதுன் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை இருபத்தி நாலாம் தேதி thalapathy vijay அவர்களே வந்து வெளியிட போறாங்க. தளபதி சமீப காலமா இந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்குமே செஞ்சதில்லை. prashanthின் மீது உள்ள அன்பின் காரணமாக தான் இந்த விஷயத்துக்கு வந்து அவர் ஒத்துக்கிட்டு இருக்காருங்க. prashanthுடைய andhagan படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி திரையரங்குகளை வந்து வெளிவர போதுங்க. thalapathy vijay நட்புக்காக prashanthுக்கு செய்ய போற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.